Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு கன்னி ராசிக்கான பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நாலு கிரகங்கள் அமர்ந்திருக்கு. ஆறாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கார். ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். ராசியிலேயே கேது அமர்ந்திருக்கிறார். கன்னி ராசிக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக ஆரம்பிக்கிறது. ஏன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல நான்கு கிரகங்கள் வந்து அமரப்போகின்றன. அது மட்டும் இல்ல, உங்களோட ராசி அதிபதி புதனும் ஐந்தாம் இடத்துல அமரப்போகிறார். இதுதான் ரொம்ப ஸ்பெஷல். ராசி அதிபதி புதன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்க அதிர்ஷ்டசாலியா ஆக போகிறீங்கன்னு அர்த்தம். நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, உங்களுடைய இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமான சுக்கிரனும் ஐந்தாம் இடத்துல இருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. ஐந்தாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் எல்லாமே பதினொன்றாம் இடத்தை பார்க்கும். பதினொன்றாம் இடத்தை கிரகங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில், வேலை எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும். நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். லாபங்கிறது பணத்தை வச்சு மட்டும் கால்குலேட் பண்ணக்கூடாது. எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. எந்த காரியத்தை நீங்க தொட்டு போனாலும் அதுல ஒரு நன்மைகள் கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும் மாதம்னு சொல்லலாம். இதுவரை உங்களை மன போராட்டத்துல வச்சிருந்த பிரச்சனைகள், வம்பு, வழக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு முடிவுக்கு வரும். இது வரைக்கும் எங்களால ஒரு முடிவுக்கே வர முடியல, ஒரு தெளிவான முடிவே எடுக்க முடியாத ஒரு சில பிரச்சனைகளுக்கு கூட இந்த மாதம் உங்களால ஒரு தெளிவான திட்டவட்டமான முடிவை உங்களால எடுக்க முடியும். இனி எல்லா பிரச்சனையுமே நம்மளால சமாளிக்க முடியும், நாம சமாளிச்சிடுவோம், ஜெயிச்சிடுவோங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இந்த மாதம் பிறக்கும். உங்களோட அக்கா, அண்ணா, மூத்த சகோதர சகோதரிகளோட உங்களுக்கு ஒரு நல்ல உறவு ஏற்படும். ஏன்னா கிரகங்கள் எல்லாமே பதினொன்றாம் இடத்தை பார்க்குது. இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு நாங்கள் போகிறதில்ல, எங்கள் வீட்டுக்கு அவங்க போகிறதில்லங்கிற நிலைமையெல்லாம் இருந்தது மாறி இப்போ நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகிறதும் அவங்க உங்களோட வீட்டுக்கு போகிறதும் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள், ஃபேமிலி ஃபங்க்ஷன் இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதும் நடக்கும். நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக ஒரு இடத்துல கூடி பேசி மகிழ்ச்சியாக இருக்கிற தருணம் இப்பொழுது வந்தாச்சு உங்களுக்கு. உங்களோட குழந்தைகள் கூட இப்போ நல்லா இருப்பாங்க. குழந்தைகள் விஷயத்துல செலவுகளும் உங்களுக்கு வரும். உங்களோட விரையாதிபதி சூரியனும் ஐந்தாம் இடத்துல இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுக்கு போன மாதம் வந்ததை விட லாபங்களும் பண வரவும் அதிகமாக தான் வரும். ஆனால் செலவுகளும் அதை விட அதிகமாக கட்டுக்கடங்காமல் வரும். உங்களுடைய பணம் உங்களோட கைக்கு வர்றதுக்கு முன்னாலேயே செலவு கணக்கில் சேர்ந்துடும். உங்களுடைய உடல்நலம் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் உங்களுக்கு உடல்நலம் பரவாயில்ல, ஓரளவு நன்றாகவே இருக்கு. ராசியில கேது இருந்து சில பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுத்தினாலும் உங்களோட ராசி அதிபதி புதன் அவர் ஒரு நல்ல இடத்துல இருக்காரு. அதனால இந்த மாதம் உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இல்லாம ஆரோக்கியமாவே நீங்க இருப்பீங்க.
இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஆறாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு ஆபத் பாந்தவனா இருந்து உங்களை காப்பாற்றுகிறார். குரு பெயர்ச்சியிலிருந்து குரு எட்டாம் இடத்தில் மறைந்து உங்களுக்கு பண வரவுக்கு பல தடைகளை கொடுத்து கொண்டிருந்தார். வரவேண்டிய பணம் கைக்கு வராம காலதாமதமாச்சு. பண விஷயத்துல பல பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. ராகு கேதுக்களும் சாதகமற்ற இடத்துல இருந்து பல தொல்லைகளை குடும்ப விஷயத்துல உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போவும் ராகு கேதுக்கள் ஏழுல ராகுவும் ஜென்மத்துல கேதுவும் இருந்து குடும்ப விஷயத்துல பல தொல்லைகளையும் ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு குறைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனாலும் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டலைங்கிற மாதிரி நீங்க பிரச்சனைகள் எல்லாம் வெளியே தெரியாம கம்பீரமா இருக்கிறதுக்கு காரணம் சனி ஆறாம் இடத்துல இருக்கிறது தான். சனி எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் சமாளிக்கிற ஒரு தைரியத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த சனி இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு அதே இடத்துல இருந்து உங்களுக்கு நன்மைகளை தருவார். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஒரு நல்ல மாதமாகவே இருக்கிறது. ஏற்கனவே குரு நாலாம் இடத்தை பார்த்து உங்களுடைய உயர்கல்வி ஸ்தானத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்க கன்னிராசிக்காரங்க எப்பவுமே ஒரு புத்திசாலி மாணவர்களா இருப்பீங்க. ஏன்னா புதன் உங்களுடைய ராசி அதிபதி இல்லையா? அறிவுக்கு காரகன் புதன். கன்னிராசிக்கார மாணவர்களுக்கு நிறைய பேருக்கு வெளியூர்ல வெளிநாட்டுல படிக்கிறதுக்கு சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும் போன வருடமே. அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல அமைப்பு தான் நிலவுது. நீங்க எல்லா விதமான காம்படிஷன் தேர்வுகளிலும் கண்டிப்பா ஜெயிச்சிடுவீங்க. நம்பிக்கையோட தேர்வு எழுதுங்க, நம்பிக்கையோட படிங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இதுவரை பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சுட்டு வந்தீங்க. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கிற மாதமாகவும் அதிலிருந்து சற்று மூச்சு விடக்கூடிய மாதமாகவும் இந்த பிப்ரவரி மாதம் அமையும். இனிமே எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சிடுவோங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும். நீங்க இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.